திருவள்ளூர் வைத்திய வீரராகவ பெருமாள் சித்திர பிரம்மோற்சவத்தினுடைய நான்காம் நாள் காலம்பர பெருமாள் சேஷ வாகனத்தில் ஏழ்னர். இன்னைக்கு காலம்பர ஆறே கால் மணிக்கு வீதி புறப்பாடாச்சு. இங்கே சித்திர பிரம்மோற்சவம் நடக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை திருத்தேர், அதுக்கப்புறமா ஏப்ரல் இருபத்தி நாலு கண்ணாடி பல்லக்கு. இந்த வீடியோட நடுவில் வந்து பெருமாள் திரும்புகால் ஆனவுடனே பத்தி உலாத்தல் நடக்கும். அதுவும் இந்த வீடியோ நடுவில் நான் சேர்த்துருக்கேன். அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
சித்திர பிரம்மோற்சவத்தினுடைய நான்காம் நாள் மாலை ஏழரை மணிக்கு வீதி புறப்பாடாச்சு. பெருமாள் சந்திர பிரபையில் ஏழுனர். நான்காம் நாள் காலம்பர சேஷ வாகனம், சாயங்காலம் சந்திர பிரபை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னா வரும் ஞாயிற்றுக்கிழமை இல்லை ஏப்ரல் இருபத்தி நாலு இதுக்குள்ளே உங்களுக்கு முடிகிற அன்னைக்கு வந்து சேவிச்சுட்டு போங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர். Thanks for வாட்சிங்.